ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி அறுபத்தி எட்டு. ஓம் இச்சோத்த துக்க சஞ்சேத்ரே நமக. ஆசைகளின் விளைவாக ஏற்படும் துயரை அழிப்பவருக்கு நமஸ்காரம். ஆசைகள் படிப்படியாக ஒருவனை மதிமயங்கச் செய்து ஆத்ம நாசத்தில் கொண்டுவிடும் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியதை பாபா தமது பக்தர்களுக்கு அவ்வப்போது தெளிவுபடுத்தி அவர்கள் துயரப்படாமல் இருப்பதற்காக முற்பட்டார். முற்றிலும் பற்றற்ற நிலை வருவது பாபா போன்ற ஒரு மகா ஞானிகளுக்கு சாத்தியமாகும். தெய்வீக புருஷர்கள் மனித சமூகத்திற்கு உதவுகிறார்கள். பிரபல கிரிமினல் வக்கீலான காப்பர்தே விடுதலை போராட்டில் ஈடுபட்டு ஆங்கிலேய அரசாங்கத்தார் கைது செய்யப்படும் ஆபத்து வந்தபோது அதை தவிர்க்க சீரடி பாபாவிடம் தஞ்சம் புகுந்தார். நமது புராணங்கள் சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் நிறைய வருமானம் பெற வேண்டுமென்ற அவரது பேராசை அவரை விடவில்லை. அவருடைய பிரதானமான குறிக்கோள் செல்வம். பாபா அவரிடம் எடுத்துரைக்கிறார். இதோ தீட்சித்தின் பசு. முதலில் அது ஒரு ஜால்னா மனிதனுடையதாக இருந்தது. அதற்கு முன்பு வேறு ஒருவருடையது. அதற்கு முன்பாக அது மகால் சபாதியுடையது. அது யாருடையது என கடவுளே அறிவார். செல்வம் நிலையற்றது, அதை தேடுவது பயனற்றது என பாபா எடுத்து காட்டுகிறார். பகவானிடத்தில் விசுவாசம் உள்ளவன் இல்லாமையில் விடப்பட மாட்டான் என பாபா சத்திய உறுதிமொழி அளித்தார். தமது முந்தைய பிறவிகளில் ஒன்றை பற்றி பேசும்போது அவர் தமது தந்தை பணக்காரராக இருந்ததாக சொல்கிறார். தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் உண்டாகவே அவரை விட்டு பாபா பிரிந்து சென்று விட்டார். வழியில் ஒரு பணக்குவியல், அதையே எண்ணி சிறிது நேரம் கழித்தார் பாபா. இது அவரை நல்ல பாம்பாக, அதாவது கீழ்த்தர ஜந்துவாக மாற்றிவிட்டது. அது ரஜோ தமோ குணங்கள் மிகுந்த ஒரு ஜந்து. செல்வத்தில் மிக ஆசையின் விளைவே அது. பின்னர் பாபா அதில் சலிப்படைந்து மன பணக்குவியலை விட்டு அகன்றார். உடனே பழைய மனித உருவத்தை மீண்டும் பெற்றார். இவ்வாறாக செல்வத்தை, நிலையில்லா இவ்வுலகத்து செல்வத்தை நாடியலையும் மனிதர்களின் சிறுமையை பாபா கபர்தேயின் முன் எடுத்து காட்டினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.